ஆற்காடு தனியார் மண்டபத்தில் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் கூட்டணி சார்பில் நடைபெற்ற மாவட்ட சிறப்பு செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தனியார் மண்டபத்தில் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் கூட்டணி சார்பில் மாவட்ட சிறப்பு செயற்குழு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் விஜயகுமார் தலைமை வகித்தார். மாவட்ட செயலாளர் சுந்தரேசன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் வீரபத்ரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆற்காடு வட்டார செயலாளர் நியூட்டன் கேப்ரியல் வரவேற்றார். மாவட்ட பொருளாளர் முருகன் நிகழ்ச்சியின் தொகுப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவர் அரசு மாநில பொதுச் செயலாளர் குணசேகரன், மாநில பொருளாளர் நீலகண்டன் ஆகியோர் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் வாழ்த்துரை வழங்கியவர்கள் ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளர் தேவராஜ், நெமிலி வட்டார தலைவர் தினகரன், நெமிலி வட்டார செயலாளர் சண்முகம், அரக்கோணம் வட்டார செயலாளர் சண்முக வடிவேல், திமிரி வட்டார செயலாளர் சிவகுமார், வாலாஜா மேற்கு வட்டார செயலாளர் அபித் கிளக்மெண்ட். நன்றியுரை மாவட்ட துணைத் தலைவர் கோவிந்தராஜ். மேலும் இதில் பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது. மாநில செயற்குழு உறுப்பினர் வெங்கடேசன், முன்னாள் தலைமை மாவட்ட வெங்கட்ராமன் இந்த பொதுக்குழுவில் பங்கு பல்வேறு தீர்மானங்கள் இயற்றப்பட்டன. புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து அனைத்து ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமல்படுத்துக, இடைநிலை ஆசிரியர்களுக்கு மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் நிர்ணயம் செய்து உடனடியாக தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுக போன்ற பல்வேறு தீர்மானங்கள் இயற்றப்பட்டது. Nilavan TV செய்திகளுக்காக ராணிப்பேட்டை செய்தியாளர் சிவகுமார்.
இங்க வந்து திரும்ப எனக்கு இன்னைக்குதான் திரும்ப வர்ற ஒரு உணர்வு. ஒரு 10 ஆண்டு காலமாக நம்முடைய இயக்கம் எப்படி போயிட்டு இருக்குன்னு தெரியும் எல்லாருக்கும். விருதுநகர் தேர்தல்லையே வந்து கொஞ்சம்.
ஆனால் உடல் சரியில்லாத காரணம். ஆனால் இந்த மே 31க்குள்ள அண்ணன் வெங்கடேசன் பார்த்து வர முடியுமா அப்படின்னு அந்த அடிப்படையின் காரணத்துக்காக இந்த தேதி குறிக்கப்பட்டு செயற்குழுவாகவும் மாற்றப்பட்டது.
மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்னும் மேலும் அந்த கொஞ்சம் கூட ஒன்று ரெண்டு ஏதோ நம்ம அமைப்பிலிருந்து விலகி மெசேஜ் கேட்டு கூட பார்க்கணும். அந்த மாதிரி எந்த வித சின்ன பிசுறு கூட இல்லாம ஒருங்கிணைந்து ஒரே மாதிரியாக இந்த மூவேந்தர்களுடைய தலைமையில் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்றேன். அதே போன்று எந்தவித குறைகளும்.
நீங்க உடனடியா வட்டார பொறுப்பாளர் மூலமா தெரிவிக்கலாம். வட்டார பொறுப்பாளர்களும் நீங்க தெரிவிங்க. உங்களுக்காக மாவட்ட அமைப்பு இருக்குது அப்படின்ட்டு இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன். காலத்தின் கருதி இன்னும் நிறைய உரைகள் பெரியவங்களா இருக்கிறதால பேருரை ஆற்ற இருக்கிறார்கள். ஆனா வாய்ப்பளி சிறப்பு அழைப்பாளர்.